Hi friends, welcome to my channel. என்னோடய சேனல் முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி செய்ய போகிறது வந்து சிம்பிளான ஒரு எலுமிச்சை சாதமும் முட்டைக்காரமும். அதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் வேர்க்கடலையை வெறும் கடாயில் வறுத்துக்கலாம். எண்ணெயில் வறுத்தோம்னா ரொம்ப எண்ணெய் ஊறி இருக்கும் சாப்பாட்டில் போட்டு கலரும்போது. அதனால் நான் வந்து நான் வெறுமே தான் வறுத்து தோல் உரித்து இது பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். அதே கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், இஞ்சி ஒரு துண்டு சின்ன சின்னதாக வெட்டி போட்டது, பச்சை மிளகா நான் நீட்டு நீல வாக்கில் வெட்டி போடுறேன். ஏன்னா எடுத்து வைக்க ஈஸியாக இருக்கும், நமக்கு காரமும் நல்லா இறங்கும். பச்சை கருவேப்பிலை அதையும் போட்டு இந்த சாப்பாடு எவ்வளோ செய்ய போகிறோமோ அதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு ஆளுக்குன்னா ஒரு எலுமிச்சைப்பழம், மீடியம் சைஸ் எலுமிச்சைப்பழம், ஒரு எலுமிச்சைப்பழம் கல கணக்கு. மூணு எலுமிச்சைப்பழம் விட்டோம்னா நாலு பேர் சாதம் சாப்பாடு வந்து தாராளமாக சாப்பிடலாம். நான் மூணு எலுமிச்சைப்பழம் புழிஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். எலுமிச்சைப்பழம் ஊற்றின உடனே ஒரு நிமிஷத்தில் உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். போட்டுட்டு சாதம் போட்டு கலரிடலாம். இந்த மாதிரி எலுமிச்சை சாதம் செய்யும்போது சிம்பிளாக நல்லாயிருக்கும். ரொம்ப மசாலாலாம் போடாமல், வறுத்துக்கிறது எல்லாம் போடாமல் இது நல்லா கலரிட்ட பிறகு வேர்க்கடலை, முந்திரி நம்மளுடைய இஷ்டம்தான், அது போட்டோம்னா நல்லாயிருக்கும். நிறைய பேர் புளி சாதம் செய்யும்போது கூட வேர்க்கடலை அதிலே வதக்கிட்டு அதிலேயே புளி தண்ணி ஊற்றி வேக வைப்பாங்க. அப்போ அந்த வேர்க்கடலையும் புளிப்பாயிடும். அது மாதிரி இல்லாமல் க்ரன்ச்சியாக இருக்கணும்னா நீங்கள் வறுத்து இந்த மாதிரி அப்புறமா சாப்பாட்டில் போட்டு கலருங்க. என்னுடைய ஃபோனில் தான் நான் வீடியோஸ் எடுப்பேன். அது கேமரா வந்து சரியில்லை, அதனால் கட் ஆகிடுது, அப்பப்போ பிளர் ஆகுது, என்னால் வீடியோஸே எடுக்க முடியல. முட்டை காரம் செய்ய ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். லைட்டாக உளுத்தம்பருப்பு கலர் மாறும்போது ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடணும். இல்லைனா மிளகாத்தூள், உப்பு, தண்ணி கரைச்சி அதையும் ஊற்றலாம். தண்ணி ஊற்றிட்டு இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனாக நான் ஒரு அஞ்சு முட்டை காரம் போட போகிறேன். அதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டு அது நல்லா எண்ணெய் கசிஞ்சி வாசனைலாம் போய் சுண்டி வரும்போது அதில் முட்டை போட்டு இறக்கணும். அதுவும் மிஸ் ஆகிடுச்சி. நான் சாதம் கலரிட்டு கடைசியாக வேர்க்கடலையும் கொஞ்சம் முந்திரியும் வறுத்து போட்டிருக்கேன். பாருங்கள், முட்டை காரம் போட்டது எப்படி இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி வரும்போது முட்டை போடணும். சூப்பராக இருந்துச்சு இந்த எலுமிச்சைப்பழம் சாதம். இது மாதிரி சிம்பிளாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.